எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் இந்து. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மனமகிழ்ச்சியுடனும் இருக்கணும். வாங்க, நாம இன்னைக்கு சிந்தனை பெட்டகத்துல புதுசா ஒரு கதை பார்க்கலாம். நாம இன்னிலிருந்து பார்க்க போற கதையினுடைய பெயர் இறுதியாக ஒரு பயணம். நைட்டு 9 மணிக்கு மேல ஆட்கள் நடமாட்டம் சுத்தமா இல்லாத அந்த ஊட்டி மலைப்பகுதியில கார் ஒண்ணு மேல ஏறுது. காருக்குள்ள இருக்கக்கூடிய லேகாவுக்கு மனசெல்லாம் பதபதப்பு. வண்டி ஓட்டிட்டு இருக்கக்கூடிய சுந்தர் அதை பத்தி கவலைப்படாம போயிட்டு இருக்கிறான். லேகாவுக்கும் சுந்தருக்கும் கல்யாணம் ஆகி இப்பதான் ஒரு மாசம் ஆகுது. ஒரு மாசமா லீவ் கிடைக்காம மனைவி எங்கேயும் கூட்டிட்டு போகாதவன் இந்த அடர்ந்த காட்டு பகுதியில நண்பர்கள் மூலமா தெரிஞ்ச ஒரு ரெசார்ட்டுக்கு கூட்டிட்டு போறான். அந்த நேரத்துல அந்த இருட்டு, அந்த சத்தம், அந்த குளிர்ச்சி எல்லாமே ஏதோ லேகாவோட மனசுக்குள்ள பாரமா இறங்குது. சுந்தர் அளவுக்கு அவனால என்ஜாய் பண்ண முடியல. அந்த காட்டு பகுதியில இந்த இரவு நேரத்துல நடக்க போற எல்லா விஷயங்களும் அவளுக்கு ஏதோ முன்னாடியே தோணுமோ என்னமோ. அந்த இடத்துல இருக்கக்கூடிய அத்தனை மயான அமைதியும் அவ மனசுல இருக்கக்கூடிய பாரத்தை கூட்டிக்கிட்டே போகுது. சுந்தர் பாட்டை கேட்டுக்கிட்டு ரொம்ப ஜாலியா போக அங்க நடக்கக்கூடிய அசம்பாவிதம் என்ன ஏதுன்னு புரிஞ்சுக்க முடியாதவனுக்கு இப்போ அவன் வண்டிக்கு முன்னாடி நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் ஏனோ மரண பயத்தை ஏற்படுத்த போகுது. லேகாவும் சுந்தரும் இந்த பாதையில தங்களுடைய வாழ்க்கையை எந்த அளவுக்கு கொண்டு போக போறாங்க, என்ன பண்ண போறாங்கிறது தான் இனி வரப்போற கதைகள்ல நாம பார்க்க போறோம். சொன்னதுக்கு அப்புறமா வந்த இடைவெளிகளுக்கு இடையில தான் காரை ஓட்டிட்டு போயிட்டு இருக்கக்கூடிய மோகன் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய தான் மனைவி வேதாவை பாக்குறான். மோகன் வேதாவை பார்க்கும் பொழுது வேதா அந்த பக்கமா தலையை திருப்பிட்டு வெளியில வேடிக்கை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறா. கதைய ரொம்ப சுவாரஸ்யமா கேட்டுட்டு வந்தவன் விளம்பரம் தானே அப்படிங்கறக்காக வேல்யூமை கம்மி பண்ணிட்டு தன்னோட மனைவி வேதாவை பார்க்க அவளுடைய முகத்துல எந்த விதமான உணர்ச்சியும் இல்ல. ஏ வேதா, வேதா, கல்யாணமாயி நாலே நாளான மனைவியை கூட்டிட்டு ஏற்காட்டு மலை ஏற போற மோகன் தன்னோட மனைவியை கூப்பிட அவ திரும்பவே இல்லை. சாயங்காலம் 6 மணிக்கு மேல கார் ஏற்காட்டு மலை ஏறிட்டு இருக்குது. அது என்ன எல்லா நேரத்துலயும் நைட்டு நேரம் சாயங்கால நேரத்துல தான் மலை மேல கார் ஏறுமா என்ன? இந்த கேள்வி நிறைய பேர் மனசுக்குள்ள வரக்கூடியதுதான். என்ன பண்றது, கல்யாணம் ஆகி 4 நாளே ஆன வேதா மோகன் வீட்டுல நடக்கக்கூடிய சடங்கு சம்பிரதாயம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அவங்க கிளம்புறதுக்கே மதியம் ஆயிடுச்சு. இதுல தடபுடலான விருந்து வேற. என்னதான் விருந்து வச்சாலுமே கிளம்பி வரும் பொழுது ஆசை மனைவிய தன்னோட சொந்த ஊரான கொடைக்கானலுக்கு கீழேயே இருக்கக்கூடிய திண்டுக்கல்ல இருந்து அங்க இருக்கக்கூடிய மலைப்பகுதி வேணான்ட்டு ஏற்காட்டு கூட்டிட்டு போற மோகன் ஏதாவது வாங்கி கொடுத்து கொஞ்ச நேரம் நின்னு பேசி வராமையா இருந்துருவாரு.
இவ்வளோ நேரம் நல்லா இருந்தவ ஏன் இப்ப அமைதியாயிட்டான்னு தெரியாம வேதாவோட முகத்தை பாக்குற மோகன், ஏய் காரு ஏற்காட்டு மேல மேல ஏற போகுது, உன் மூஞ்சி என்னால பாத்துக்கிட்டு இருக்க முடியாதுமா, என்னன்னு சொல்லு, ஏன் திடீர்னு டல் ஆயிட்ட? எதுவுமே பேசாம பாத்துட்டு இருக்கிறவள மறுபடியுமே, ஏய் நிறைய ஹேர்பின் பென்ஸ் வரப்போகுது, என்னன்னு சொல்லு. ஒண்ணும் இல்ல, இங்க பாருடி, இப்ப வந்த கதையை கேட்டியா? அவன் தான் பொண்டாட்டியும் ஒரு மாசம் கழிச்சு தான் ஹனிமூன் கூட்டிட்டு போறான். ஆனா நான் கல்யாணம் ஆகி நாலே நாள்ல ஹனிமூன் கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறேன். என்ன அது திகில் கதை, இது ரொமான்டிக் கதை. அந்த கதை பிரேக் முடிஞ்சதுக்கு அப்புறம் கண்டினியூ ஆகும், நான் அப்படியே கேட்டுட்டு போலாம். திகில் செம்மையா இருக்கும்ல, இன்னும் இருட்டாக இருட்டாக. ஆமா இது ஒண்ணுதான். என்னன்னு சொல்லு வேதா. பின் என்ன, கல்யாணத்துக்கு முன்னாடி ஏற்காடு கூட்டிட்டு போக சொன்னேன், எத்தனை வாட்டி கேட்டிருக்கேன், ஆனா நீங்க கூட்டிட்டு போனதே கிடையாது. இப்ப கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஏற்காடு கூட்டிட்டு போறீங்க, என்ன சொல்ல வர? கல்யாணத்துக்கு முன்னாடி தாங்க இந்த மாதிரி ஏற்காட்டுக்கெல்லாம் போகணும். கல்யாணம் ஆனா கன்றி விட்டு கன்றி போகணும். இப்ப பார்த்தா நீங்க ஏற்காடே கூட்டிட்டு போறீங்க. இப்ப என்ன, இந்த ஹனிமூன் முடியட்டும், கொஞ்ச நாள் கழிச்சு உன்னை ஃபாரின் கூட்டிட்டு போற. எனக்கு என்னமோ இதுல விருப்பமே இல்லை. நான் கல்யாணத்துக்கு முன்னாடி இங்கெல்லாம் வரணும்னு நினைச்சேன். மேடம், நான் காலேஜ் படிக்கும் பொழுது அப்படி இப்படின்னு இருந்தவன் தான். மற்ற பொண்ணுகளை பார்த்தா சிரிக்க, அவங்கள கிண்டல் பண்ண, அவங்கள ஏதாவது கலாச்சிக்கிட்டு இருக்க, அவங்க கூட ஊர் சுத்தன்னு கூட வச்சுக்கலாம். ஆனா என்னைக்கு உன்னை பார்த்தனோ அன்னைக்கு என் அடி மனசுக்குள்ள ஆணி மாதிரி புகுந்தது, இந்த பொண்ணுதான் நம்ம பொண்டாட்டி, இவளை நாம எக்காரணத்து கொண்டும் தப்பா கிண்டல் பண்ணியோ மிஸ்யூஸ் பண்ணவோ கூடாது. ரொம்ப ப்ராப்பரான ஹஸ்பண்டா அப்பவே நடந்துக்கணும்ட்டான். கல்யாணத்துக்கு அப்புறம் உன்னை எங்காவது வெளில கூட்டிட்டு போகணும்னு இவ்வளோ நாள் நான் எங்கேயுமே உன்னை கூட்டிட்டு போனதில்லை. நான் உனக்கு பக்காவான ஹஸ்பண்ட் தானே? பக்காவான ஹஸ்பண்ட் தான். ஆனா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்கும் பொழுது நீங்க பொண்ணுங்களோட அப்படி இப்படி ரொம்ப ராவடி, காலேஜ்ல ரொம்ப ரவுடித்தனம் பண்ணுவீங்கன்னுலாம் கேள்விப்பட்டிருக்கிறேனே. அதான் ஒரே லைன்ல முடிக்கிறேனே. நானே ஒத்துக்கிறேம்மா, நம்ம ரெண்டு லவ் பண்ணி ஒரு 2 வருஷம் இருக்குமா? இவ்வளோ வருஷத்துல நான் இருந்ததுக்கு ஆப்போசிட் தான் நான் காலேஜ் ஒர்க் பண்ற இடத்துல எல்லாம். ஆனா உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் எல்லாமே மாறிடுச்சு. அதனாலதான் உன்னை எங்கேயுமே தப்பா கூட்டிட்டு போக கூடாதுன்னு சொல்லிட்டு ஏற்காட்டுக்கே இப்ப கூட்டிட்டு வரேன். டீனேஜ்ல அங்க போகிற இங்க போற விஷயங்கள்லாம் எனக்கு அப்போதைக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. பட் உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் சரி சரி வளவலன்னு பேசாதீங்க, ஆமால கதை கேட்டுட்டு இருந்தோம் அந்த கதையை கேட்கலாமில்ல அப்படின்னு சொல்லிட்டு கதையை ஆன் பண்றான். மறுபடியும் அவங்களுக்கான கதை தொடங்க ஆரம்பிக்குது. லேக்காவோட மனசை இன்னுமே பயப்படுத்துற மாதிரியான ரெசார்ட் தான் அது. சும்மா ஒரு 10 பக்கமா வீடு இருக்கும். அது எல்லாமே ஒரு குடிசை மாதிரி இருக்குது. அந்த வீடுகளுக்கெல்லாம் கதவு பூட்டப்பட்டு வெளியில ஆட்கள் எதுவுமே இல்லாத மாதிரி தெரியுது. ஃப்ரெண்ட்ஸோட ஐடியாவால போன அந்த ரெசார்ட்ல ஏதாவது பிரச்சனையில மாட்டிக்குவோமான்னு பயத்துல இருந்தவளுக்கு அந்த இடமே ரொம்ப மரண பயத்தை ஏற்படுத்துது.
எங்கே பார்த்தாலும் இருட்டு. ரொம்ப சத்தமாக இருக்காத இடத்துல மரங்கள் அசைறது கூட வித்தியாசமாக இருக்குது. அப்பேற்பட்ட நேரத்தில் தான் அவளோட கண்களுக்கு ஒரு விஷயம் தெரியுது. ஆட்களே இல்லாத இடத்துல அவ தூரமாக பார்க்கும் பொழுது அங்கே ஒரு ஊஞ்சல். அந்த ஊஞ்சல்ல யாரோ உட்காந்து ஆடிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த பக்கமாக போன சுந்தர் காரை நிறுத்திட்டு லேக்கா நிற்கக்கூடிய இடத்துக்கு மெல்ல மெல்ல நடந்து வர லேக்காவோட பார்வை மட்டும் அந்த ஊஞ்சல்ல இருக்கக்கூடிய இடத்துல அப்படியே லயிச்சு நிற்கிது. அந்த ஊஞ்சல் மெல்ல மெல்ல ஆட ஏதோ ஒரு உருவம் தலையை விரிச்சு போட்டுட்டு ஆடிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. கண்களை கூர்ந்து பார்க்க லேக்காவோட கண்கள் அந்த ஆட்களுடைய தலையில இருக்க, திடீர்னு பின்னாடி இருந்து கணவன் தொடவும் முன்னாடி அந்த உருவம் தான் தலையை திருப்பவும் ஒரே டைம்ல இருக்க வீல்னு கத்திட்டு திரும்பி பார்க்க தன்னோட கணவன் சுந்தர் நின்றுட்டு இருக்க ஒரே அணையா கணவனை அணைச்சு நின்னுக்க, ஏங்க ஏங்க அங்க பாருங்களேன் அங்க பாருங்களேன், பயந்து போனவ அங்க பாருன்னு எதையோ கையை காமிச்சு சொல்ல அந்த இடத்தையும் உத்து பார்க்கறான் சுந்தர். சுந்தர் உத்து பார்த்ததுக்கு அப்புறமா லேக்காவை பார்த்து, என்ன அங்கே ஒன்றுமே இல்லையே? இல்லைங்க, அங்கே ஒரு தூரி, அதில் ஒரு உருவம், அது டக்குன்னு என்னை திரும்பி பார்த்துச்சுங்க. முதல்ல பின்னாடி முடி மட்டும்தான் இருந்துச்சு, அப்புறமா லேக்கா உளறதை பார்த்துட்டு, ஐயோ லேக்கா, இங்கே தூரி இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இல்லைங்க நான் பார்த்தேன். அப்படியா, நாளை காலைல எந்திரிச்சு இந்த இடத்த பாரு, அப்போ என்னன்னு உனக்கு புரியும். ஏங்க எனக்கு என்னமோ இங்கே இருக்கிறது. ஐயோ லேக்கா, இந்த இடத்த சுற்றி ஃபுல்லாக குளம், நீ சொல்கிற இடத்துல ஒரு தூரி கட்டுறதுக்கான மரம் கூட கிடையாது, நாளை காலைல எந்திரிச்சு பாரு. இப்படியே கதை போயிட்டுருக்க டக்குன்னு அந்த வேல்யூமை குறைக்கிறா வேதா. வேதா அந்த வேலையும் குறைச்ச உடனே மோகன் அப்படியே காரை ஒரு நிமிஷம் பிரேக் போட்டு நிறுத்தி, என்னம்மா? ஏங்க ஹனிமூனுக்கு போயிட்டுருக்குறோம், இந்த நேரத்தில் இந்த கதை தேவைதானா? அவங்களும் ஹனிமூனுக்கு போகிறாங்க, எனக்கு கேட்கறக்கே ஏதோ பயமாக இருக்குது. ஏய் அது கதை, ஃபேமஸ் டைரக்டர் எழுதுன சூப்பரான கதை. அந்த கதையை நாம் கேட்குறதுல எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் தெரியுமா? இப்போ நம்ம மனசுக்குள்ள ஒரு பயம் வரும், யாராவது நம்ம கூட இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணும். அது பிரகாரம் பார்க்கும் பொழுது நீ பயத்தில் ச்சே சும்மா எனக்கு இந்த கதையை கேட்டாலே அலறுது. எங்கேயோ போனாங்களாம், தூரியை பார்த்தாங்களாம், ஏதோ பண்ணுனாங்களாம், அந்த பொண்ணுக்கு ஏதோ இமேஜினேஷன் வருதாமா. நாம் போகிறது ஹனிமூனுக்கு, நீங்கள் தயவு செஞ்சு வேறு ஏதாவது மாற்றுங்க. அதுக்கப்புறம் வேதாக்கும் மோகனுக்கும் ஒரு 2 நிமிஷம் ஆர்கியூமெண்ட்டு. அதுக்கப்புறம் ஜெயிச்சது வேற யாராக இருக்கும், வேதா தான். இதுக்கப்புறம் வரக்கூடியதெல்லாம் ரொமான்டிக் சீன் மட்டும்தான் போட்டுட்டு போகிறாங்க. ஒரு 10 நிமிஷம் வேதா லைட்டாக அப்படியே தலையை பிடிச்சிட்டு படுக்க, என்னாச்சு? தலை ரொம்ப வலிக்குது. அப்படியா, ஏதாவது டீ காஃபி குடிக்கிறியா? இங்கே எங்கே டீ காஃபி குடிக்கிற கடை இருக்குது, எல்லாமே ஹேர்பின் பென்ஸ் தான். இன்னும் நம்ம கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் தான் இருக்கும். ஆல்ரெடி வந்திருக்கியா என்ன?
கேள்விப்பட்டிருக்கேன். இங்கே வரேன்னு சொன்ன உடனே ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆகி யூடியூப் சேனலில் போய் தேடியெல்லாம் பார்த்தேன் ஏற்காடு எப்படி இருக்குன்னு. அது பிரகாரம் தெரிஞ்சிச்சு. சரி சரி, பாட்டு ஏதாவது ரொம்ப ரொமான்டிக்காக வைக்கட்டுமா? வேணாங்க, தயவு செஞ்சு இதை நீங்கள் ஆஃப் பண்ணிங்கனாலும் எனக்கு பெட்டர்னு ஃபீல் ஆகுது. மனைவி சொன்ன உடனே தலைவலியாக இருக்கிறவளை எதுக்கு தொந்தரவு பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் அந்த டேப் ரெக்கார்டை ஆஃப் பண்ணுறாரு. 6 மணிக்கு மேலே நல்லா குளிர் இருட்டு கட்டி அந்த இடமெல்லாம் நல்லா இருளில் மூழ்கும் பொழுது இன்னும் 3-4 கிலோமீட்டர் போனால் அவங்க ஆல்ரெடி புக் பண்ணியிருக்கக்கூடிய ரெசார்ட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிற நேரத்தில் காரை ஒரு ஓரமாக நிறுத்துறாரு மோகன். நிறுத்தி தன்னோட சீட் பெல்ட்டை கழட்டிட்டு இருக்கும் பொழுது வேதா தலையில் கையை வச்சுட்டு உட்காந்துருந்தவங்க திரும்பி பார்த்து, என்னாச்சுங்க, எங்கே போகிறீங்க? ரெஸ்ட் ரூமு அர்ஜென்ட்டு, போயிட்டு வந்துடுறேன் சொல்லிட்டு மோகன் கதவை திறந்துக்கிட்டு யூரின் போகிறதுக்காக ஒரு பக்கமாக போயிடுறாரு. வேதா அப்படியே தன்னோட தலையை அந்த சீட்டில் சாய்ச்சிக்கிட்டு மெல்ல கண்ணை மூடுறாங்க. ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா கண்ணை திறந்து ஏதோ ஒரு மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்குறவங்களோட கண்களில் அந்த இடத்துல இருந்து ரொம்ப தூரத்தில் ஒரு பெரிய மரம் தெரியுது. எப்போவுமே அந்த ஏரியாவில் நல்ல உயர உயரமான மரங்கள் இருக்கிறது என்னமோ உண்மைதான். ஆனால் அந்த மரம் மட்டும் ஏதோ வேதாவோட கண்களில் பெருசாக ரொம்ப வித்தியாசமாக தெரிய ஆரம்பிக்குது. வேதா அந்த மரத்தை உத்து பார்க்க ஆரம்பிக்கிறா. ரெஸ்ட் ரூம் போனவன் இன்னும் வரவே இல்லை. வேதாவுக்கு அந்த மரத்து மேலே கண் பதிஞ்சுக்கிட்டே இருக்குது. இருட்டு 6:15 மணி இருக்கும் பொழுது அந்த இடத்துல எவ்வளவு இருள் பரவி இருக்குன்னா நார்மலான டேஸில் நம்ம ஏரியாவில் 7:30 8 மணி மாதிரி இருக்கும். அப்போது அந்த வித்தியாசமான மரத்துக்கு மேலே ஏதோ ஒரு உருவம் தலையை விரிச்சு போட்டு உட்காந்துருக்கிற மாதிரி இருக்குது. சேச்சே, அது எப்படி இவ்வளோ பெரிய மரத்துக்கு மேலே ஒரு உருவம் தலையை விரிச்சு போட்டு உட்காந்துருக்கும்? நாம் அந்த கதையை கேட்டங்காட்டி நமக்கு முட்டாள்தனமாக தோணும். தலை வேற ஆல்ரெடி வலிக்கிறதுனால நமக்கு என்னென்னமோ இமேஜினேஷன் ஆகும். நாமளாம் இதை நம்பக்கூடாது அப்படின்னு நினச்சவ ஒரு நிமிஷம் கண்ணை மூடுறா. கண்ணை மூடனவளுடைய மனசுக்குள்ள இல்லை, கண்ணை தர கண்ணை தர, நீ பார்க்குற விஷயம் உண்மைதான், நீ கேட்டது எந்த அளவுக்கு உண்மையோ அந்த அளவுக்கு நீ பார்க்கறது உண்மைதான்னு ஏதோ ஒரு உணர்வு சொல்ல கண்ணை திறந்து பார்க்கறா. அந்த உருவம் பின்னாடி திரும்பி தலைவிரி கோலமா அங்கே பார்த்துட்டு இருக்குது. இப்போ அவளுடைய ஹார்ட் பீட் எல்லாம் மெல்ல மெல்ல அப்படியே அதிகமாக ஆரம்பிக்குது. என்னுடைய இதய துடிப்பு எனக்கே கேட்குதாங்கிற ஆச்சரிய அளவுக்கு அவளுடைய கண்கள் அந்த இடத்துல இருக்குது. பார்வையை குறுக்க அந்த மரத்து மேலே உத்து பார்க்க, ஆமா ஒரு உருவம் தலைவிரி கோலமா அங்கே உட்காந்துட்டு இருக்குது. ஆனால் இவ்வளோ கீழே பள்ளத்தாக்கள் இருக்கக்கூடிய ஒரு நீளமான உயரமான மரத்துல அந்த உருவம் உட்காந்துருக்குன்னா அது உயிரோடு இருக்கக்கூடிய மனுஷனாக இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. மெல்ல உத்து பார்த்தவ தன்னையும் அறியாமல் அந்த கதவை திறக்க ஆரம்பிக்கிறா. தன்னோட சீட்டில் இருக்கக்கூடிய அந்த கதவை மெல்ல மெல்ல திறந்து அந்த ஜன்னல் வழியை எட்டி பார்க்க ஒரே செகண்டு சடனாக அந்த உருவம் தலையை டக்குன்னு திருப்பிடுது. வாள்னு சத்தம் போட்டவ பின்னாடி திரும்பி பார்க்க டோரை திறந்துக்கிட்டு மோகன் உள்ள வராரு. ஏய் வேதா, என்னாச்சு என்னாச்சு? டோரை க்ளோஸ் பண்ணிக்கிட்டு மனைவியை தொட்டு பார்க்க அவளோட உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிக்குது. எதுக்கு கதவை திறந்த? அதனால தான் இவ்வளோ குளிர் அடிச்சு நடுங்குது. டோரை லாக் பண்ணு, நான் தான் உள்ளுக்குள்ளே ஏசி ஆன் பண்ணி வச்சுட்டு இப்போ தான் நான் ஆஃப் பண்ணிட்டு போனேன். டோரை லாக் பண்ணு. இல்லைங்க, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணுங்க. என்ன விஷயம்? இல்லை அது வந்து என்ன சொல்லு? சொன்னோம்னா கணவர் நம்புவாரா நம்ப மாட்டாராங்கிற ஒரு சந்தேகத்தினால அவ சொல்லலாமா வேண்டாமாங்கிற எண்ணத்துல அங்கே நின்றுகிட்டு இருக்கிறா. ஆனால் வேற வழி இல்லையே, பதட்டத்தை எப்படி குறைக்கிறதுன்னு தெரியாம நடந்த எல்லா விஷயத்தையும் அவ சொல்லிடுறா. கேட்ட உடனே மோகனுக்கு செம்ம சிரிப்பு வந்துடுது. நீ அந்த மர உச்சியில ஒரு உருவத்தை பார்த்த, அந்த உருவம் உன்னை திரும்பி பார்த்துச்சு. எப்படி நாம் இவ்வளோ நேரம் ஒரு திகில் ஸ்டோரி கேட்டு வந்தோமே, அதில் ஊஞ்சல் உங்களுக்கு மரம், அப்படிதானே? யாரை பயப்படுத்த பார்க்குறீங்க மேடம்? அதான் ரொமான்டிக் சாங் போட்டுட்டனே, இனிமேல் அதை போட மாட்டேன், வாங்க போவோம். இல்லைங்க, நான் நிஜமாலுமே தாங்க சொல்கிறேன். அந்த அந்த மரத்துக்கு மேலே நம்ம அந்த கதையில் கேட்ட மாதிரி ஒரு உருவம் கரெக்டாக தலையை திருப்ப நீங்கள் கதவை திறந்துட்டு அந்த லேக்கா சுந்தர் மாதிரியே எனக்கு ஒரு கதை. அவள் ஏதேதோ உளர ஆரம்பிக்க, ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், இந்தா தண்ணியை குடி. கணவன் தண்ணி எடுத்து குடிக்கவே அவள் குடிச்சிட்டு அமைதியாகிறா. அதுக்கப்புறமா டோரை நல்லா லாக் பண்ணிட்டு ஜன்னலோட கதவையெல்லாம் மேலே தூக்கி விட்டுட்டு தன்னோட பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான சீட் பெல்ட்டையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு மனைவிக்கு சீட் பெல்ட்டை போட்டுட்டு மோகன் கிளம்புறான். இங்கே பாரு, தலை உனக்கு ரொம்ப வலிக்குது, அதனால உனக்கு என்னென்னமோ தோண ஆரம்பிக்குது. நான் ஒன்று சொல்லட்டுமா? நான் டேப்லெட் தரேன், போட்டுட்டு தூங்கு, எல்லாமே சரியாக போயிடும். நாம் எதுவாக இருந்தாலும் நாளைக்கு காலைல பார்த்துக்கலாம், புரியுதா? அவன் சொல்கிறது எதுவுமே அவள் காதில் கேட்கல. ஏன்னா அந்த கார் நிற்கிற இடத்துல இருந்து தனக்கு இடது பக்கமாக இருக்கக்கூடிய அந்த மரத்து மேலே தான் அவளுக்கு எண்ணம் இருக்குது. கார் கிளம்புற அதே நேரத்தில் மோகன் ஒரு வாட்டி எட்டி அந்த மரத்தை பார்க்க எதுவுமே அங்கே இல்லை. அவன் நினச்ச மாதிரி இது அவளுக்கு வந்திருக்கக்கூடிய பிரம்ம தான். இல்லை இவன் இந்த கதையை கேட்டுட்டு தனக்கு தானே ஏதாவது இமேஜினேஷன் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லையா மோகனை பயப்படுத்துறதுக்காக சொல்லியிருக்கணும், இந்த கதையை ஸ்டாப் பண்ணுறதுக்காக விட்டுருக்கணும். பல விதங்களில் யோசிக்கிறவனோட கண்களில் இப்போ வரைக்கும் அந்த மரத்துக்கு மேலே எதுவுமே தெரியல. கார் லைட்டை ஆன் பண்ணி அந்த கார் அங்கிருந்து நகர ஆரம்பிக்கும் பொழுது வேதாவோட கண்கள் எதிர்பாராத விதமாக அந்த மரத்துக்கு மேலே போக தலையை திருப்பிட்டு இருக்கக்கூடிய அந்த உருவம் இன்னும் வேதாவையே பார்த்துட்ருக்குது சிரிச்ச மாதிரி.